இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா லோத்துக்கள் தான் நல்லாக இருக்கிறார்கள். லோத்துக்கள் சூப்பரா இருக்கான். அவன் சொல்ற சாட்சியெல்லாம் கேட்டா ஆபிரகாமுக்கு டென்ஷன் ஆகுது. என்னடா இது, பிரிஞ்சு போனவன் இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கான், கர்த்தர் சொல்லி வந்தோம் நம்ம இந்த ரேஞ்சில் இருக்கிறோமே, இப்போ உண்மையிலே லோத்து போனதான் கரெக்டோ? பார்க்கறதுக்கு கஷ்டமா தெரியுது. ஆபிரகாம் ஊழியம் வேற மாதிரி இருக்கு, ஆனா லோத்துவின் ஊழியத்துல அனுகிரகம் இருக்கு. பார்க்கறவங்களா சொல்றாங்க கர்த்தர் கூட இருக்கிறார். நமக்கே என்ன வருது? சந்தேகம் வருது, இதுல எது சரி? லோத்துக்கு அனுகிரகம் உண்டு. லோத்துக்கு என்ன உண்டு? நிச்சயம் அனுகிரகம் உண்டு. ஏன் தெரியுமா? கர்த்தர் துர்மார்க்கனை கூட அழிக்க வேண்டும் என்று விரும்பாத தேவன். நல்லதோ கெட்டதோ இவன் ஊழியத்துக்கு வந்துட்டான். இவன் எதுக்கு வந்துட்டான்? அவன் என்ன விரும்புறான்? உலகத்தின் ஆசீர்வாதத்தை விரும்புறான். அவன் ஊழியம் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். கர்த்தர் உனக்கு வீடு கொடுப்பார், காரு கொடுப்பார், அதை கொடுப்பார், இதை கொடுப்பார். ஆண்டவர் சொல்ற குடுறான்ட்டார். என்ன ஆண்டவரே அவனுக்கு கொடுக்குறீங்க? குடுறா, எல்லாத்தையும் குடுறா. என்ன கேட்கறாங்க கொடு. என் நாமத்தினால எதை கேட்டாலும் ஆ குடு. என்ன கேட்டாங்க ஆண்டவரே? காடை குடு. ஆண்டவரே காடை நல்லா கொடு, மூக்கு வழியா வர வரைக்கும் கொடு. இன்னைக்கு நிறைய லோத்துகளுக்கு ஆசீர்வாதம் அப்படித்தான் வந்துகிட்டு இருக்கு. காடை வருது பாருங்க, அடிச்சு. அவன் நினைச்சுக்கிட்டான், மோசே நீ நடத்தின போது பாத்தியா வெறும் மண்ணா, நாங்க பார்த்தல போராட்டம் செஞ்ச உடனே என்ன வந்துச்சு? முடிவு பண்ணிட்டான், நாளைக்கு அடுத்த போராட்டம் எல்லாம் ரெடி ஆயிருங்க. மறுநாள் காலையில அடிச்சாரு பாருங்க, ஒரு அடி, செம்ம அடி. தேவன் அதிகமாய் கொடுக்கிறார் என்றாலும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கத்தான் வேண்டும்.